குப்பை அள்ளுறவங்க அப்படின்னு அவங்க தான் சொன்னாங்க. நான் வந்து துப்புரவு பணியாளர் தான் சொன்னேன். அவங்க வந்து பாத்தீங்கன்னா மோகன் அவங்க ட்ரீட்மெண்ட்டுக்கு ஆயிரம் ரூபாய் போட்டு விட்டுருக்காங்க. அவங்க பேர் வந்து லட்சுமி, கணவர் பேர் விஜயகுமார். வி லட்சுமி அவர்கள் வந்து பண்ருட்டிலிருந்து திருவாமூர் அப்படின்ற கிராமத்திலிருந்து ஒரு துப்புரவு பணியாளரா இருந்து இந்த மருத்துவ உதவிக்கு உதவி இருக்காங்க. அது போக நிறைய உள்ளங்கள் வந்து திரும்பி பதினாலு நாள் கழிச்சு கூட்டிட்டு போகணும்னு சொன்னேன். அதற்கான பண உதவியும் பண்ணிருக்காங்க. எங்க அம்மா அப்பா வந்து மோகன் அவங்களை ஹாஸ்பிட்டல் கூட்டு போறேன் அப்படின்ட்டாங்க. அதனால வந்து திரும்பி உதவி கேட்டு அனைவரும் உதவி பண்ணதுக்கு நல்ல உள்ளங்களுக்கு கோடான கோடி நன்றி. ரெண்டாவது முறை ஹாஸ்பிட்டல் போயிட்டு வரும்போது யார் யார் பண உதவி கொடுத்தீங்கன்னு எல்லாரும் பேரையும் நான் படிச்சிருவேன், கவலைப்படாதீங்க. லட்சுமி அவங்க துப்புரவு பணியாளர், நாட்டை சுத்தப்படுத்துறீங்க. நம்ம கொஞ்ச நேரம் வீட்டை சுத்தப்படுத்துறதுக்கு நமக்கு அவ்வளவு குறைச்சல் இருக்கு. வீடு கூட்டணும், குப்பை அள்ளணும்னா. அந்த துப்புரவு பணியாளருங்கும் பொழுது என்னதான் அவங்களுக்கு கவர்மெண்ட் வேலை சம்பளம்னு இருந்தாலும் அவங்களெல்லாம் மதிக்கிறது இல்ல, கேவலமா தான் பாக்குறாங்க, தொடாம தான் கொடுப்பாங்க, தள்ளி நிக்க சொல்லுவாங்க, வீட்டுக்குள்ள எல்லாம் உட்கார வச்சுலாம் டீ காப்பி கொடுக்க மாட்டாங்க, வெளில உட்காருன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி அவங்க அள்ளுற குப்பையில புழு வச்சது, செத்து போன நாய், பல்லி, பாம்பு, பூரா, ஏன்னா பழைய துணி, பீரியட்ஸ், விஸ்பர் வச்சது, இந்த மாதிரி ரொம்ப கேவலமானது, ரொம்ப நாள் கெட்டு போனது, ஒரு மாசம் ஊருக்கு போயிட்டு வந்து ஆக்கி வச்ச சோறு குழம்பெல்லாம் கொட்டுவாங்க. அதெல்லாம் அவங்க அள்ளும் பொழுது ரொம்ப கஷ்டமா இருக்கும். அவங்க இல்லைன்னா நம்மளால சுத்தமா இருக்கவே முடியாது. ஆனா அவங்கள வந்து மதிக்கிறது இல்ல, ஜாதி மதம் பார்த்து தள்ளி வைக்கிறது, அவங்களுடைய தோரணையை பார்த்து தள்ளி வைக்கிறது, அவங்க உடைகளை பார்த்து தள்ளி வைக்கிறது, ஆஹ் அது மாதிரி எல்லாம் பண்ணுவாங்க. இருந்தாலும் நம்ம வந்து நல்ல உள்ளங்கள் அனைத்து துப்புரவு பணியாளர்களுக்கும் இவங்க லட்சுமி மூலியமா நன்றியை சொல்லிக்கிறேன், வாழ்த்துக்களை சொல்லிக்கிறேன். கோடான கோடி நன்றி. இந்த மோகன் அவங்களுக்கு கண்டினியூஸாலாம் நான் உதவி கேட்க மாட்டேன். ஒரு ரெண்டு மாசம் ரெண்டு மாசத்துக்கு மருந்து மாத்திரை செலவு, மீதியெல்லாம் நான் பார்த்துப்பேன்.